ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சிறு கதையை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. உடனடியா தன்னுடைய அமைச்சரை அழைத்து அவர்கிட்ட கேட்டிருக்காரு, நான் இந்த நாட்டை இவ்வளவு நன்றாகவும் புத்திசாலித்தனத்தோடவும் ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன், ஆனா இந்த நாட்டிலும் முட்டாள்கள் இருப்பார்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அமைச்சரும் ஆமாம் மன்னா, அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே மன்னர் சொல்லியிருக்காரு, அப்படின்னா சரி, இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய முதல் 5 முட்டாள்கள் யாருன்னு நான் பார்க்கணும், அவங்கள கண்டுபிடிச்சு என்கிட்ட அழைச்சிட்டு வர்ற பொறுப்பை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னாராம். அமைச்சருக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்னது இது, புத்திசாலியை கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னாலாவது ஏதாவது ஒரு போட்டியை வச்சு வெற்றியாளரை கண்டுபிடித்து கூட்டிட்டு வரலாம். மன்னர் என்னன்னா முட்டாளை கொண்டு வர சொல்றாரு, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. இருந்தாலும் மன்னர் சொல்லிட்டாரு, கண்டிப்பா நம்ம அழைச்சிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய நாட்டை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாராம். ஒரு மாதம் முழுவதும் பயணம் செஞ்சு கடைசியா 2 பேரை மட்டும் அழைச்சிட்டு மன்னர் கிட்ட வந்திருக்காரு. இதை பார்த்த மன்னர் அமைச்சர் கிட்ட கேட்டிருக்காரு, என்ன அமைச்சரே உங்களுக்கு கணிதம் மறந்து விட்டதா? நான் 5 பேரை அழைத்து வர சொன்னால் நீ இருவரை மட்டும் அழைத்து வந்துள்ளாயே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அமைச்சரும் இல்லை மன்னா, முதலில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. மன்னா, நான் நாடு முழுவதும் சுற்றி பார்த்த பொழுது இவன் என்ன செய்தான் தெரியுமா? மாட்டு வண்டியின் மேல் அமர்ந்து கொண்டு தன்னுடைய துணி மூட்டையை தலைமேல் வைத்து பயணம் செய்து கொண்டிருந்தான். ஏன் அவ்வாறு செய்கிறாய் அப்படின்னு சொல்லி அவனுடைய அருகில் போய் கேட்டதற்கு அவன் சொல்கிறான், என்னை சுமந்து செல்லும் மாடுகளுக்கு வலிக்க கூடாதல்லவா அப்படின்னு சொல்றான் மன்னா. இவன் தான் நம் நாட்டின் 5வது மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இவன் என்ன செய்தான் தெரியுமா? தன் வீட்டு கூரை மேல் வளர்ந்த புல்லை மேய்க்க எருமையை கூரை மேல் இழுத்து கொண்டிருந்தான். இவன் தான் நம் நாட்டின் 4வது மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கு. களிப்படைந்தோம் அமைச்சரே, களிப்படைந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா சரி இருக்கட்டும், அப்போ அடுத்த முட்டாள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சொல்கிறேன் மன்னா, கேளுங்கள். அரசவையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு முட்டாள்களை தேடி கடந்த ஒரு மாதமாய் அலைந்து கொண்டிருந்த நான் தான் 3வது முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மன்னருக்கு சிரிப்பு தாங்கவே முடியலையாம். வாய் விட்டு விழுந்து விழுந்து சிரிச்சாராம். சரி அமைச்சரே, அப்படி என்றால் இன்னும் 2 முட்டாள்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது அதை கவனிக்காமல் முட்டாள்களை தேடிக்கொண்டிருக்கும் நீங்கள் தான் 2வது அப்படின்னு சொல்லியிருக்காரு அமைச்சர். ஒரு நிமிடம் அரசருக்கு எதுவுமே புரியலையா, இருந்தாலும் எதுவுமே பேசலையா. உங்களுடைய கருத்திலும் நியாயம் இருக்கிறது அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டாராம். உடனே மன்னர் கேட்டிருக்காரு, சரி இருக்கட்டும், அப்படி என்றால் முதலாவது முட்டாள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அமைச்சர் சொல்லியிருக்காரு, மன்னா, இருக்கிற வேலைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி முட்டாள்களை தேடி ஒரு மாதமாய் அலைவோம் என்று தெரியாமல் தங்களையும் என்னையும் இந்த பதவியில் அமர்த்திவிட்டு சென்றார்கள் அல்லவா நம்மளுடைய முன்னோர்கள், அவர்கள்தான் முதல் முட்டாள்கள் மன்னா அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். இதை கேட்ட மன்னருக்கு இன்னும் அதிகமா சிரிப்பு வந்துட்டாம். பரவாயில்லை அமைச்சரே, விடுங்கள். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். அந்த விதத்தில் இன்றைக்கு நான் அளவிற்கு அதிகமாகவே சிரித்து விட்டேன். அப்படி என்றால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அல்லவா அப்படின்னு சொன்னாராம் மன்னர். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.